Raksha Bandhan டே வாழ்த்துக்கள். ரக்‌ஷா பந்தன், இந்த ரக்‌ஷா பந்தன் அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் உருவாகிறதுக்கு காரணம் பல சொல்லப்பட்டாலும் முக்கியமான சில கதைகள் இருக்கு மெத்தலாஜிக்கலா. ரக்‌ஷா பந்தன் அப்படின்னு சொன்னாலே அண்ணன் தங்கை, தம்பி அக்கா, இந்த மாதிரியான உறவுக்கான ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லப்படுறதுண்டு. ஆனா முன் காலத்துல புராணங்களை கொஞ்சம் திருப்பி பார்த்தா இந்த ரக்‌ஷா பந்தன் அப்படிங்கிறது அண்ணன் தங்கைகளுக்கான ஒரு ஃபெஸ்டிவல் கிடையாது, கணவன் மனைவிக்கான ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன கதை அது அப்படிங்கறத பார்க்கலாம். ஒரு தடவை இந்திரலோகத்துல இந்திரனுடைய மனைவியான இந்திராணி இந்திரனுக்கு ஒரு கயிறு ஒண்ணு கையில கட்டி அனுப்புனாங்க. அதுதான் rakhi. இது எதற்காக அப்படின்னா, போர்ல அசுரர்களை எதிர்த்து போராடுற இந்திரனுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கட்டப்பட்டதுதான் அது. ஆனா நாளடைவுல இந்த செலிப்ரேஷன் மாறி மாறி அண்ணன் தங்கைக்கான ஒரு உறவை கொண்டாடுற ஃபெஸ்டிவல் அப்படின்னு ஆயிடுச்சு. இதுக்கு பல கதைகள் சொல்லப்படுது இந்த rakhi ட்ரெடிஷனுக்கு. முதல்ல என்னன்னா, ஹிந்துவிசத்துல யமுனா, கடவுள் யமனோடைய தங்கையான யமுனா யமனுக்கு கையில rakhi கட்டினாங்க. ஒரு ஒரு சரவண பூர்ணிமா அன்னைக்கும் இவங்க யமன் கையில கட்டுற அந்த rakhi யமனை சந்தோஷப்படுத்துச்சு. அப்பையில இருந்து ஒண்ணு சொன்னாரு, யாரெல்லாம் யமுனா கையில இருந்து rakhi பெறுறீங்களோ அவங்க மரணமே இல்லாத வரத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னையில இருந்து தங்கைகள் அண்ணன்களோட ஆயுட்காலம் நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ராக்கிய கட்டுறதுண்டு. இது ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன்னாலையும் கட்டுவாங்க. இன்னொரு கதை இதை வச்சு என்ன அப்படின்னா, ராஜ்புத்தனா அப்படிங்கிற ஒரு காலத்துல சித்தூரோட இளவரசி கர்ணாவதி அவங்க முகல் எம்பரரான ஹுமாயூனுக்கு rakhi அனுப்புனாங்க. காரணம், குஜராத்ல பகதூர் ஷாவோடைய கிங்டமை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஹுமாயூனுக்கு இதை அனுப்பிச்சிருக்காங்க. அதுவும் பர்டிகுலரா பூர்ணிமா அன்னைக்கு. அதுல இருந்து அந்த இடத்துல மட்டும் கொண்டாடப்பட்டுட்டு வந்த இந்த ஃபெஸ்டிவல் நாளடைவுல இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டது. இப்போ இந்த rakhi அப்படிங்கிற ட்ரெடிஷனும் ரக்‌ஷா பந்தன் அப்படிங்கிற ட்ரெடிஷனும் நார்த் இந்தியாவில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சவுத்துக்கு வந்து முழு இந்திய நாடே இதை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தங்கையும் ஒவ்வொரு அக்காவும் அவங்க அவங்களோட சகோதரர்களுக்கு கையில rakhi கட்டுவாங்க. அதன்படி அந்த சகோதரர் அந்த சகோதரிக்கு சின்ன சாக்லேட்ல இருந்து பெரிய கார் வரைக்கும் எவ்வளவோ கிஃப்ட்டுங்களை அள்ளி கொடுப்பாங்க. இதுதான் இன்றைய ரக்‌ஷா பந்தன்.